அமெரிக்க டாலர் முதல் இந்திய ரூபாய் வரை. வணக்கம் நண்பர்களே, எங்கள் V M K Creations YouTube சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் அமெரிக்காவில் உள்ள டாலர் நோட்டு, நாணயம் எல்லாம் இந்திய ரூபாயில் எவ்வளவு மதிப்பு உள்ளது மற்றும் எது எதற்காக உபயோகிக்கப்படுகிறது அனைத்தையும் மிக எளிமையாக பார்க்கப் போகிறோம். முதலில் நம்ம பார்க்கப் போகிறது டாலர் நாணயங்கள். ஒரு சென்ட் பென்னி சிறிய வெண்கல நாணயம், இதன் மதிப்பு இந்திய ரூபாயில் எண்பத்து ஐந்து பைசா. அடுத்து ஐந்து சென்ட், இது நிக்கல் நாணயம், இதன் இந்திய மதிப்பு நான்கு ரூபாய் இருபத்தைந்து பைசா. அடுத்து பத்து சென்ட் டைம், சின்னதாக இருக்கும் நாணயம், ஆனால் இதன் இந்திய மதிப்பு எட்டு ரூபாய் ஐம்பது பைசா. அடுத்து இருபத்தி ஐந்து சென்ட் குவார்ட்டர், இதன் இந்திய மதிப்பு இருபத்தி ஒன்று ரூபாய் முப்பது பைசா. அடுத்து ஐம்பது சென்ட் அரை டாலர், இதன் இந்திய மதிப்பு நாற்பத்தி இரண்டு ரூபாய் அறுபது பைசா. கடைசியாக ஒரு டாலர் நாணயம், டாலர் காயின், சில வங்கிகளில்தான் கிடைக்கும். இதன் இந்திய மதிப்பு எண்பத்து ஐந்து ரூபாய் இருபது பைசா. இப்போது டாலர் நோட்டுகளின் மதிப்பை பார்க்கலாம். ஒரு டாலர் நோட்டின் இந்திய மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் இருபது பைசா. ஐந்து டாலர் நோட்டின் இந்திய மதிப்பு நாநூற்று இருபத்தாறு ரூபாய். பத்து டாலர் நோட்டின் இந்திய மதிப்பு எண்ணூற்று ஐம்பத்து இரண்டு ரூபாய். இருபது டாலர்கள் நோட்டின் இந்திய மதிப்பு ஆயிரத்து எழுநூற்று நான்கு ரூபாய். ஐம்பது டாலர்கள் நோட்டின் இந்திய மதிப்பு நான்காயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய். நூறு டாலர்கள் நோட்டின் இந்திய மதிப்பு எட்டாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய். ஐநூறு டாலர், ஆயிரம் டாலர் மாதிரியான பெரிய நோட்டுகள் இருந்தன. ஆனால் இப்போது சுழற்சியில் இல்லை. மாற்று விகிதம் எப்படி மாறுகிறது? ஒரு டாலரின் மதிப்பு தினமும் மாறுகிறது. இதை பாதிக்கிற காரணங்கள் என்ன? இந்திய பொருளாதாரம், வெளிநாட்டு முதலீடு, ஆர்பிஐ, யுஎஸ் பொருளாதார நிலை அனைத்துமே. லைவ் விகிதம் பார்க்கணும்னா கூகுள்ல ஒரு யூஎஸ்டி ஐஎன்ஆர் தட்டுங்க, உடனே தெரியும். எளிய உதாரணங்கள். ஒரு டாலர் இந்தியாவில் ஒரு காஃபி, பஜ்ஜி வாங்க முடியும். பத்து டாலர் ஒரு நல்ல பீட்சா வாங்கலாம். நூறு டாலர் ஒரு சிம்பிள் ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கலாம். ஆனா அதே நூறு டாலர் அமெரிக்கால ஒரு நாள் மினிமம் செலவுக்கு போதாது. இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு டாலருக்கும் இந்திய ரூபாயின் மதிப்பு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ துபாய் திராம் முதல் இந்திய ரூபாய் வரை விரைவில்.